அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்த ஹமாஸ் முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தோமா, மக்கள் பணத்தை சுரண்டனோமா, துபாயில் போய் லூலு மால் தொடங்கினோமா என்று இருக்காமல் is at தின் குவாசம் என்ற ஹமாஸ் மிலிட்டரி விங்கை தொடங்கி அப்பாவி இஸ்ரேலிய மக்களின் உயிரை குடிக்க ஆரம்பித்தார்கள். இஸ்ரேலியர்களுக்கு தலைவலி ஆரம்பித்தது. அதனால் இஸ் இஸ்ரேலின் மெடிக்கல் ஷாப்புகளில் டைகர் பாம்பு, ஜண்டு பாம்பு, அமிர்தாஞ்சன் பாம்பு எல்லாம் அமோகமாக விட்டது. அந்த மிலிட்டரி விங்கிற்கு தலைமை தாங்கியது அறிவுள்ள ஒரு காசன். இஸ்ரேலின் மொசாத் அவனை பலமுறை தீர்த்து கட்ட முயற்சித்தது, ஒன்றும் முடியவில்லை. அவன் மாயாவியாக இருந்தான். அவன் மற்ற ஹமாசுகளைப் போல பெருச்சாளி குகைகளில் போய் ஒளிவதில்லை. பாலஸ்தீன மக்களோடு மக்களாக கலந்திருந்தான். பாலஸ்தீனர்கள் மத்தியில் அவன் ஒரு பொக்கிஷமாக கருதப்பட்டான். இஸ்ரேலியர்களை அவனைப் போல் மற்ற பாலஸ்தீனர்களால் கொல்ல முடியாததினால் அவன் மக்கள் மத்தியில் ஒரு ஹீரோவானான். மக்களே அவனை பெருமையுடன் பாதுகாத்தனர். அதனால் அவனை கொல்ல முடியவில்லை. இஸ்ரேலியர்களை கொல்ல தற்கொலை படையை தொடங்கியது அவன்தான். அதற்காக படிக்காத பாலஸ்தீனர்களின் மூளையை விம் பவுடர் போட்டு தேய்த்து கழுவினான். பல இஸ்ரேலியர்கள் அவனது திட்டம் மூலமாக கொத்து கொத்தாக சாவதை பார்த்து பாலஸ்தீனர்கள் ஜாங்கிரி புளிய ஆரம்பித்தனர். தியேட்டர்களில் தமிழ்நாட்டில் அடிக்கப்படும் விசில் அங்கேயும் கேட்டது. நாளுக்கு நாள் அவனுக்கு ஆதரவு பெருகிக் கொண்டே வந்தது. மக்களின் அந்த ஆதரவு எழுச்சியை பார்த்து அவனுக்கு வெற்றி கழகம், வெத்துக்கழகம், பெட்டிக்கழகம் என்று எதையுமே ஆரம்பிக்க வேண்டும் என்று தோன்றவே இல்லையே. அப்படி ஒரு அதிசய பிறவியாக இருக்கும் அவனது பெயரை தெரிந்து கொள்ளத்தானே நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். அவன்தான் சாலே முஸ்தபா முகமது ஷாஹெத். செல்லமாக வாலே சாலே ஷிகத் என்று அழைத்தனர். அவன்தான் ஹமாஸ் மிலிட்டரியை வழிநடத்தினான். அதனால் மொசாத்தும் ஷின்பெட்டும் அவனை கொல்ல பல முறை திட்டமிட்டது. அவனையும் அவனது மனைவியையும் அவனது பதினான்கு வயது மகளையும் எப்படி கொன்றார்கள் என்பதுதான் இந்த வீடியோ சொல்லும் கதை. யார் இந்த சாலே முஸ்தபா முகமது ஷிஹாத்? குழப்பங்களும் சாவுகளும் வெடிகுண்டு கலாச்சாரமும் நிறைந்த அமைதி இல்லாத காசா பூங்காவில்தான் பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்று இவன் பிறந்தான். இவன் குழந்தையாக வளர்ந்த போதே இஸ்ரேலிய வெறுப்பு அமுல் பால் பவுடரில் கலந்து ஊட்டப்பட்டது. ஆடு மாடு கோழிகளை அறுப்பதை பார்த்து வளர்ந்தவனுக்கு இஸ்ரேலியர்களை கழுத்தறுத்து கொல்வது பாவம் இல்லை என்ற இஸ்லாமிய நீதி போதனை ஊட்டப்பட்டது. அவனும் அப்படியா, ஜாலி ஜாலி, நானும் பெரியவன் ஆனதும் அதை சாதித்து காட்டுகிறேன் என்று சூளுரைத்தான். அவனது பெற்றோரும் அந்த சிறுவனின் பேச்சை கேட்டு அகம் மகிழ்ந்தனர். இப்படி ஒரு பிள்ளைய பெற என்ன தவம் நான் செய்திருப்பேனோ, மெக்காவில போய் நான் மொட்டை போடுறேன் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஹமாஸ் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட போது எந்த ஒரு சிபாரிசு கடிதமோ துண்டு சீட்டோ இல்லாமல் அவன் அந்த கழகத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவன் ரோட்டோரத்தில் அவன் நடத்திய அழிச்சாட்டியத்துக்கு இஸ்ரேல் போலீஸ் கைது செய்து ஜெயிலில் அடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவன் ஒரு மிசா கைதியாக வெளியே விடுதலை செய்யப்பட்டதும் அவனுக்கு தலைமை தாங்கும் பொறுப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துவிட்டதாக அப்பவே அறிவித்தது இந்த ஹமாசு. ஜெயிலில் இருக்கும்போது அவன் இளமை பருவத்தை கருத்தில் கொண்டு நன்னடத்தை பள்ளியில் சேர்த்தும் இஸ்ரேலியர்கள் சேர்த்தும் அந்த கல்வி அவன் மண்டையில் ஏறவில்லையே. தேனின் சுவை தெரியாமல் அது பேப்பரைத்தான் தின்றது. இஸ்ரேலிய போலீசிடம் பிடிபடாமல் கொலைகள் செய்வது எப்படி, ரகசிய தற்கொலை படையை நியமிப்பது எப்படி, கொடூரமாக எப்படி இஸ்ரேலியர்களை கொன்று இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு கோபத்தை தூண்டுவது, இஸ்ரேலிய இளம் பெண்களை கடத்தி கொண்டு போய் கற்பழிப்பது எப்படி என்பது போன்ற உயரிய சிந்தனை தான் அவனது முழு நேர எண்ணமாக இருந்தது அவன் ஜெயிலில் இருந்தபோது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவன் விடுதலை ஆனதும் அறிவுடை எருதுகள் குடியிருக்கும் ஹமாஸ் குகையில் வந்து வேலைக்கு மனு கொடுத்தான். அடைந்தால் பாலஸ்தீன நாடு, இல்லையேல் சுடுகாடு என்ற அவனது கோஷத்தை கேட்டு ஹமாஸ் தலைமை அப்படியே பூரித்தது, மெய் சிலிர்த்தது. அவனை இன்டர்வியூ எதுவும் இல்லாமலே இயக்கத்தில் சேர்த்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இன்ஜினியர் சுக்குநீர் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களால் ஒரு தலைவனாக ஏற்கப்பட்ட யாஹ்யா ஆயாஸ் என்ற மிசைல் ராஜா பொட்டுன்னு அகால மரணம் அடைந்ததும் அடுத்து சாவதுக்கு தயாராக இருக்கும் தலைவனை தேடிக்கொண்டிருந்தார்கள். யாரை தலைமை ஏற்க வைக்கலாம் என்று மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்த வேளையில் சாலே ஷிகாத் என்ற பெயர் பளிச்சென்று ஹமாஸ் மண்டையில் பொறியாக தட்டியது. ஜெயிலுக்கு போய் ஹமாஸ் தியாகியாக வேறு இருந்ததால் நீயே பொருத்தமானவன் என்று தலைமையை ஏற்க வைத்தனர். அவனது பெற்றோரும் பாலஸ்தீன முதல்வனாக பதவியேற்பதைப் போல அதை பார்த்து கண்ணீர் சிந்தினர். கர்ச்சிப்பால் கண்களை துடைத்தனர். இஸ்ரேலியர்களை எப்படி விதவிதமாக கொல்லலாம் என்று ஐடியா எல்லாம் வேற வைத்திருந்தான் அவன். ஆபரேஷன் ஸ்கில் இல்லாத ஹமாசுகளை வழிநடத்த ஒரு தலைவன் கிடைத்து விட்டானே என்று காசாவே அகமகிழ்ந்தது. பட்டாசு வெடித்து கொண்டாடியது. அப்போது மேலுலகத்தில் யமதர்ம ராஜா தனக்கு வேலை வந்துட்டதடா என்று பாசக்கயரோடு தனது எருமை வாகனத்தில் ஏறினான்.
அப்போது உயிரோடு இருந்த முகமது டெய்ஃப், அத்னான் அல்கு அவர்கள் பெயர்கள் கூட ஹமாஸ் வியாபாரிகளுக்கு நினைவுக்கு வந்தாலும் சாலே ஷிகாத் போல அவர்களால் துடிப்புடன் செயல்பட முடியாது, வயசாகி போச்சுல்ல என்று அவர்கள் நம்பினார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறே அவனும் அண்டர் கிரவுண்டில் குவாசம் ஏவுகணைகளை குடிசை தொழிலாக செய்து அடுக்கி வைக்க ஆரம்பித்தான். இவனது வேகத்தை கண்ட மற்ற ஹமாஸ் தலைவர்கள் சாவதற்கு முன்பு ஒருமுறை அவனை அணைத்துக் கொள்வோம் என்று ஓடிச் சென்று அரவணைத்து முத்தமிட்டார்கள். பாலஸ்தீனன்னா நீதாண்டா, நயம் ஒரிஜினல் அக்மார்க்கு பாலஸ்தீன, இதை எந்த சுடலை கோவிலிலும் நான் சூடம் அடித்து சத்தியம் செய்து சொல்வேன் என்று முழங்கினார்கள் அந்த ஹமாஸ் தலைவர்கள். முகஸ்துதிக்கு மயங்கும் தலைவனாக அவன் இருந்ததால் அவனும் தனது காலரை தூக்கிவிட்டு கொண்டான். அவனுக்கு பெருமை பிடிபடவில்லை. செகண்ட் இன்ஃபிடா ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்த போது இவனது ஃப்ரண்ட்லைன் ஆக்டிவிட்டிஸை பார்த்த இஸ்ரேலிய இராணுவமே அசந்து போய்விட்டது. ஹமாஸ் தலைமை வியாபாரிகள் அவனை பாராட்டினர். இவனை கொல்ல மொசாத் விரித்த வலைகளில் சிக்காமல் அவன் நழுவினான். மோட்சத்துக்கு டேக்கா கொடுப்பதில் வல்லவனாக இருந்தான். மோட்சத்துக்கு போவதுக்கு அடம் பிடித்தான். இஸ்ரேலிய நகரங்கள் மேல் அடிக்கடி குவாசம் ராக்கெட்டுகளை விட்டு கொண்டிருந்தான். அவன் ஒரு இடத்தில் ரெண்டு இரவுகளுக்கு மேல் தங்க மாட்டான். அடிக்கடி தனது ஜாகையை மாற்றிக்கொண்டு இருந்ததால் அவனை ட்ராக் செய்வது மொசாத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவனுக்கென்று நிரந்தர குடியிருப்பு எதுவும் இல்லை. மற்ற ஹமாஸ் கோழைகளைப் போல அவன் முகத்தில் கருப்பு துணி கட்டுவதில்லை. இவனை தீர்த்து கட்ட மொசாத்தும் பல முறை கூடி ஆலோசித்தும் ஒன்றும் வேலைக்காகல. இவனது தலைமையின் கீழ் அல் குவாசம் பிரிகேடு இஸ்ரேலை தாக்கிக் கொண்டுதான் இருந்தது. ஐடிஎஃப்க்கும் ஷின்பெட்டுக்கும் மொசாத்துக்கும் தூக்கம் போச்சு. இஸ்ரேலியர்களுக்கு சைரனை கேட்டு பதுங்கு குழிகளுக்கு ஓடுவது ஒரு தினசரி வாடிக்கையாக போய்விட்டது. இஸ்ரேலிய பஸ்ஸுகள் எந்த நேரம் வெடித்து சிதறும் என்று யாருக்கும் தெரியாது. பஸ் வெடிகுண்டில் பல பெண்கள், இஸ்ரேலிய குழந்தைகள் மடிந்தனர். அப்போதெல்லாம் மனித உரிமை முன்னேற்றக் கழகம், ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் ரசிகர் மன்றங்கள் வாய் மூடி மௌனிகளாக இருந்தனர். இஸ்ரேலிய பெட்ரோல் வாகனங்கள் ரோட்டில் ஆங்காங்கே வெடித்து சிதறுவது ஒரு தொடர்கதையானது. லேண்ட்மைன்களை சாமர்த்தியமாக ரோட்டில் புதைத்து வைத்தனர். இஸ்ரேலிய ட்ரக்குகள் போகும்போது எதிர்பார்க்காத இடங்களில் இருந்தெல்லாம் ஸ்னிப்பர் ரைபிள்ஸ்கள் முழங்கின. இஸ்ரேல் இராணுவம் கொஞ்சம் திணறியது. சிவிலியன் உடை தரித்து அவர்கள் தாக்குவதால் யார் தீவிரவாதி, யார் பொதுமக்கள் என்ற குழப்பம் அவர்களுக்கு நிலவியது. இரண்டாயிரமாவது வருடத்திலிருந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வரை சுமார் ஒரு டசன் மனித குண்டுகள் பிஸியான வீதிகளில் இஸ்ரேலில் சிதறி உயிர் இழப்புகளை ஏற்படுத்தின. இஸ்ரேலியர்கள் உடல் சிதறி சாவதை இந்த பத்திரிகை உலகம் படம் பிடித்து காட்டியது. அப்போது மனித உரிமை ரசிகர் மன்றங்கள் மௌனமாயின. செத்தது முஸ்லீம் இல்லையே, எதுக்கு வீணா குரல் எழுப்பணும்? எல்லா குண்டு வெடிப்புகளுக்கு பின்னாலும் இந்த சாலே ஷிகாத் இருந்தான். இரும்பு குழாய்களை அறுத்து ஃபெர்டிலைசர், இம்ப்ரூவைஸ்டு வெடிமருந்து பவுடர்களை நிரப்பி ஏவுகணைகளை குடிசை தொழிலாக செய்து மக்களிடையே பெயர் வாங்கினான். பல பாலஸ்தீனர்களுக்கு வேலையும் இதனால் கிடைத்தது.
தினமும் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலுக்குள் சென்று அங்குள்ள ஃபேக்டரிகளில் கூலி வேலை பார்த்து வந்தனர். அது இவனுக்கு சௌரியமா போச்சு. தீவிர பற்றுள்ள சில எம்டி ஹெட்டட் பாலஸ்தீனர்களை பிடித்து அவர்களை மூளைச்சலவை செய்து மனித வெடிகுண்டாக மாற்றினான். சிட்ரோட், அஸ்கேலான் நகரங்கள் இவனது தாக்குதலுக்கு அடிக்கடி இரையாயின. சின்பத்து, மொசாத் ரெண்டும் இன்ஃபார்மர்ஸ் மூலமாகவும் ட்ரோன் சர்வைலன்ஸ் கேமரா மூலமாகவும் சேட்டலைட் கேமரா மூலமாகவும் இவனது நடமாட்டத்தை ஆராய்ந்தன. கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு பேயை போல அவன் நகர்ந்து கொண்டுதான் இருந்தான். லோக்கல் மக்களின் ஆதரவு, அவர்கள் மத்தியில் ஒரு ஹீரோ போன்ற ஆதரவு இருந்ததால் யாரும் அவனை பற்றி மூச்சு விடவில்லை. அவனொன்றும் இராணுவ நிலைகளை குறிவைத்து ராக்கெட்டுகளை அனுப்புவதில்லை. அவன் விடுவது எல்லாம் குருட்டாம் போக்கில் விடுகிற ராக்கெட்டுகள் தான். ஆனால் அது இஸ்ரேலுக்கு ஒரு நியூசன்ஸ் தலைவலியாக இருந்தது. அது எங்காவது நிலத்தில் விழுந்து வெடிக்கும். இஸ்ரேலியர்களுக்கு அது ஒரு சாவு பயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மொசாத்தும் அப்போதைய பிரதமர் ஏரியல் ஷரோனும் சாலே ஷிகட்டை எப்பாடுபட்டாவது கொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் காரியத்தை சட்டுப்புட்டுன்னு முடிங்கப்பா என்று கூறிவிட்டார். சிவிலியன் மரணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று கூறிவிட்டார். உலக நாடுகள் நம் மீது பாயும், அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று உறுதி அளித்தார். சாலே ஷிகாத்தை கொல்ல ஏற்படும் தாமதம் ஒவ்வொரு நாளும் அவனுடைய ராக்கெட்டுகள் எங்காவது ஒரு இடத்தில் பறந்து கொண்டு விழுந்து கொண்டுதான் இருந்தன. இவன் இருப்பதாக கருதும் இடத்தை இராணுவம் ஒருமுறை சுற்றி வளைத்தது. ஒரு இன்விசிபிள் கோஸ்ட் போல அவன் மறைந்து விட்டான். ஒருமுறை சாலே ஷிகாத் இருப்பதாக சொல்லப்பட்ட ஒரு பங்களாவின் மேல் ஏவுகணை வீச சப்தமில்லாமல் இயங்கும் ஹெலிகாப்டரில் இராணுவம் தயாராக உயிரை பறந்து கொண்டிருந்தது. அந்த பில்டிங்க்கு அருகிலே சிறு குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்ததால் புரோட்டோகால் படி அந்த முயற்சி கைவிடப்பட்டது. அதற்குள் அவனும் அங்கிருந்து மறைந்து விட்டான். இன்னொரு முறை மக்கள் அதிகமாக கூடும் சந்தை பகுதியில் அருகே உள்ள கட்டடத்தில் ஹமாஸ் தலைவர்களுடன் கூட்டம் போடுவதாக வந்த தகவலை அடுத்து அதிக பொதுமக்கள் சாவார்களே என்று நினைத்து அந்த முயற்சியையும் கைவிட்டார்கள். இஸ்ரேலின் இந்த புரோட்டோகாலை பற்றி ஷாகே ஷிகத் அறிந்து வைத்து இருந்ததால் தான் அவன் கூட்டம் அதிகமான உள்ள இடங்களையே தேர்ந்தெடுத்து நடமாடினான். ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருடம் ஜூலை மாதம் மொசாத்துக்கு ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸ் வந்தது. அதாவது அல்ஷாரு என்ற இடத்தில் உள்ள மத்தார் குடும்பத்துடன் அன்று ஒரு இரவை அவன் கழிக்கப் போவதாக அந்த தகவல் சொன்னது. அந்த இன்ஃபர்மேஷன் உண்மையானதா என்று செக் செய்யப்பட்டது. மனித உளவாளிகளும் அதையே சொன்னார்கள். ஏரியல் சர்வைலன்ஸ் கேமராவும் அதை உறுதிப்படுத்தியது. அது ஒரு மூன்று மாடி கட்டடம். அதை சுற்றிலும் பல குடியிருப்புகள் இருந்தன. இம்முறை அதை பற்றி மொசாத் கவலைப்படவில்லை. ஏரியல் ஷரோனும் தாக்குவதற்கு பச்சை கொடி காட்டிவிட்டார். எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் ஐந்து விமானங்கள் தயார் நிலையில் இருந்தன. விமான தாக்குதல் மூலம் அந்த பில்டிங் முழுவதும் அழிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் எந்த அறையில் அவன் இருப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. அவனை கொல்ல இன்னொரு அட்டம்ப்ட் எடுக்க மொசாத் விரும்பவில்லை. எனவே ஒரு ஒரு டன் ஜிபியு கைடட் பாம்ஸ் அவற்றை உபயோகிக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு பாமும் ஆயிரம் கிலோ எடையுடையது. மல்டிபிள் பாம்ஸ் போட்டு அந்த கட்டடம் தரைமட்டமாக ஆக்க வேண்டும். எந்த அறையில் அவனது உடல் சமாதியாக போகிறதோ யாருக்கும் தெரியாது. அன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு பிஎம் அன்று அந்த பாம் துல்லியமாக அந்த கட்டடத்தின் மேல் வீசப்பட்டது. அந்த கட்டடம் தாக்கப்படுவதை விமானத்தில் உள்ள கேமராக்கள் படம் பிடித்தன. அதன் அருகே இருந்த எட்டு குடியிருப்புகள் இடிந்து விழுந்தது. பதினெட்டு மற்ற கட்டடங்களும் சேதமடைந்தன. அந்த தாக்குதலை தொடர்ந்து மத்தார் ஃபேமிலி முழுவதுமாக அழிந்தது. அதோடு சாலே ஷிகாத்தும் அழிந்தான். சிறிது நேரத்துக்கு பிறகு சுற்றியுள்ளவர்கள் ஷாலே ஷிகத்தின் உடலை தேடினார்கள். அந்தா தெரியுது பாரு, அது ஷாலேயின் காது, இது மூக்காக கூட இருக்கலாம் என்று உளறிக்கொண்டு ஏதேதோ மட்டன் பீஸ்களை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். மொத்தம் பதினைந்து பேர் அந்த தாக்குதலில் இறந்தனர். பலர் காயமடைந்துள்ளனர். சிதைந்த உடல்களை மக்கள் பொறுக்குவதை, துணிகளில் பொதிவதை ட்ரோன் கேமராக்கள் மூலம் மொசாத்து படம் பிடித்தது. ஷாலே ஷிகாத்தின் மரணம் காசாவை கொந்தளிக்க வைத்தது. மொசாத்தும் சின்பட்டும் இஸ்ரேலிய மக்களும் நிம்மதி அடைந்தனர். ஷாலே ஷிகாத்தை விட நாங்கள் இனி கடுமையாக இஸ்ரேலியர்களை தாக்கிக் கொல்வோம் என்று சூளுரைத்தனர் பாலஸ்தீன அரபிகள். எதிர்பார்த்தது போலவே காசுக்கு மாரடிக்கும் மனித உரிமை கழகங்கள் கதறின. செத்தது இஸ்லாமியனாச்சே. அவற்றுடன் அரபு நாடுகளும் சேர்ந்து கொண்டன அந்த கதறல் நிகழ்ச்சியில். ஒரு தனி மனிதனை கொல்லுவதற்கு ஒரு டன் எடையுள்ள வெடிமருந்தை பயன்படுத்தியதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. ரெசிடென்சியல் ஏரியா தாக்கப்பட்டதற்கும் எதிர்ப்பு கிளம்பியது. பதினைந்து பேரை கொன்று பலரை காயமடைய வைத்ததற்கு வெஸ்டர்ன் நாடுகள் இஸ்ரேல் மேல் பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று கூப்பாடு போட்டன. ஆனால் எந்த நாடும் இஸ்ரேலியர்கள் செத்ததற்கும் அந்த நாட்டு பெண்கள் குழந்தைகள் பஸ் வெடிகுண்டு வைத்து இறந்ததற்கும் கண்டனமோ வருத்தமோ தெரிவிக்கவில்லை. அவர்களால் இஸ்ரேலின் பதிலடியை சகித்து கொள்ள முடியவில்லை. இஸ்ரேலியனை கொண்டு பாலஸ்தீனம் என்ற நாட்டை உருவாக்க முடியும் என்ற தீராத நம்பிக்கை உடையவர்களுக்கு இஸ்ரேல் பக்கம் உள்ள நியாயம் புரியவே புரியாது, புரியவும் செய்யாது. இஸ்ரேல் நாட்டில் வாழும் அரபிகளுக்கும் அது புரியவில்லை. நான் மீண்டும் வந்து வேறு கதைகளை விடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். வரட்டா மக்களே, jai hind.